விஞ்ஞானத்தால் இவை இரண்டிற்கும், அதாவது படைப்பாற்றலுக்கும் நம்முடைய உணர்தல், அதாவது பெர்செப்ஷனுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இங்கே ஒரு அற்புதமான விஷயத்தை செத் கூறுகிறது. அதாவது ஒரே மரத்தை நுண்ணுயிரிகள், பூச்சிகள், பறவைகள் மற்றும் மனிதன் வெவ்வேறு விதமாக உணர்கிறோம் அல்லது பர்சீவ் செய்கிறோம் என்பதுதான் அது. வெறும் வெளிப்புற தோற்றம் மட்டும் அல்லாது ஒரு மரத்தின் இயல்பே ஒவ்வொரு கான்சியஸ்னஸின் உணர்தலுக்கு ஏற்றவாறு வித்தியாசமாக உணரப்படுவதாக செத் கூறுகிறது. 1970இல் ஜேன் ராபர்ட்ஸ் மூலமாக செத் கான்சியஸ்னஸை பற்றி வெளிப்படுத்திய இந்த விஷயங்கள் எல்லாம் மிகவும் அற்புதமாக இருக்கின்றன.